Siragadikka Aasai சீரியலோட இந்த வாரத்திற்கான promo. ஸோ இந்த promo வந்து ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச promo தான். விஜயா எப்படியோ ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து சும்மா கட் அவுட்லாம் வச்சு பிரம்மாண்டமாக பரதநாட்டிய கிளாஸை ஓப்பன் பண்ணிட்டாங்க. என்ன ஒன்று, யாருமே டான்ஸ் கிளாஸுக்கு சேர்றதுக்கு தான் வரவே இல்லை. விஜயா ரொம்ப சோகமாக வீட்டில் வந்து உக்காந்துருக்குறாங்க. இதை பார்க்குற அண்ணாமலை, இப்போ என்ன ஆச்சு இப்படி இடியே விழுந்த மாதிரி உக்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, கிளாஸ்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு, என்ன யார் ஒரு ஈ காக்கா கூட டான்ஸ் கற்றுக்க வரமாட்டேங்கிறாங்க, அதுதான் உட்காந்து கிடக்கிறேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இதை கவனிக்கிற நம்ம muthuவும் meenaவும், இப்போ என்ன அம்மாவோட பிரச்சனையை தீர்க்கணும் அவ்வளோதானே, நாம் இப்படி பண்ணுனா அம்மாவோட பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவோட டான்ஸ் கிளாஸில் பரதநாட்டியம் கற்றுக்கிறதுக்காக ஸ்டூடெண்ட்டாக போகிறாங்க. விஜயாவுக்கு இதை கொஞ்சம் பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் வர்ற ஸ்டூடெண்ட்டையும் விட்றதா என்ன, காசு கொடுப்பாங்க இல்லையா, என்ன தான் பிள்ளையா இருந்தாலும் அதுக்காக ஓகேன்றாங்க. ஸோ இப்போ நம்ம meenaவும் muthuவும் பரதநாட்டியம் ஆடி காமிக்கிறாங்க. அப்போ வந்து கூடவே சேர்ந்து நம்ம விஜயோட ஃப்ரெண்டும் டான்ஸ் ஆடுறாங்க. இதெல்லாம் பார்க்குற நம்ம விஜயா, என்னது இப்படி போய் டான்ஸ் ஆடுறீங்க, இதுதான் பரதநாட்டியமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க, நீங்கள் வேணா கற்றுக் கொடுங்க நாங்கள் கற்றுக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விஜயா பரதநாட்டியம் ஆடுறங்கிற பேரில் கையும் காலையும் தூக்கி ஆட்ட உடனே கையும் கழுத்து எல்லாம் சுளுக்கு விழுந்துருது. அப்படியே கையை இறக்க முடியாமல் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க, ஏதாச்சும் பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக மொத்தத்தில் விஜயாவுக்கு இதெல்லாம் தேவையா என்ன? வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன கூத்து கட்டி பார்க்க போகிறாங்கன்னு.